சரி, ஒரு நாள் என்ன
ஹாய் அமல் பேபி, வாங்க. சாப்பிட்டாச்சா? First like. என்ன பண்ணுறீங்க?
என்னப்பா என்ன பண்ற?
ஆ என்ன வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பா சாப்பிட்டு கிட்டே லைவ் பார்த்துட்டு இருக்கேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் சாம்பார் சாதம் அல்லது தயிர் சாதம். <laughs> மட்டன் சிக்கன் தானடா ஸ்பெஷலு. தயிர் சாதம் சாம்பார் சாதத்தில் என்னடா இருக்கு சொல்லு பார்க்கலாம். உங்கள் வீட்டு ஸ்பெஷல் சாம்பார் சாதம் அல்லது தயிர் சாதம்.
வெளியே போட்டா போட்டியா? பாய்.
முருகா முருகா முருகா. ஏப்பாடா. நம்ம ஸ்டாண்டில் வச்சாச்சு. கேவி ரிட்டர் தமிழ் யூடியூப். வணக்கம் தோழரே, வணக்கம் வணக்கம். வாங்க, புது வரவர் தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வணக்கம் வணக்கம் சுகுமார். எங்கே போற? எங்கேயும் போல, வெளியிலேருந்து வீட்டுக்குள்ளே வந்தேன். வாங்க சுகுமார், லைக் பண்ணுங்க தோழர்களே.
சரி, நான் போ வெளியே போகிறேன், நான் போடுறேன்.
வெளியிலேருந்து என்னை கூப்பிட்டு
இல்லை கேட்க என்ன பண்ணுறது?
லைவ் தான் போட்டுங்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன மாமா ஆச்சு? ஒன்றும் ஆகலை. வெளியில் லைவ் போட்ட காத்தோட்டமாக கூப்பிட்டாங்களேன்னு உள்ளே வந்தேன், வேறு ஒன்றும் கிடையாது. அப்பா ரொம்ப பெரிய ஸ்டாண்டு. ஆமாம் ஆமாம், அது உனக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும். யார் கேட்டாலும் சொல்லாத, அடித்து கேட்பாங்க, சொல்லவே கூடாது, புரியுதா? மெம்பர்ஷிப் லைவ் இருக்கா தோழரே? மெம்பர்ஷிப் லைவ்னா சூப்பர் சாட் பண்ணுறீங்களா, அதுதானே?
கேஎஃப்டி வேர்ல்டு வெயிட் ஹாய் வாங்க. சூப்பர் சாட் பண்ணுறாங்களா? அதுதானே மெம்பர்ஷிப்பு. அந்த லைவெல்லாம் கிடையாது. நான் கோவை மாமா. நீங்கள் கோவை தான், யாரும் இல்லைன்னாங்க. புதுசாக அறிமுகப்படுத்திக்கிறீங்க. லைக் டன் லைக் பண்ணுங்க. புது வரவரெல்லாம் லைக் பண்ணி பாருங்க. தொடர்ந்து வாங்க லைவுக்கு. சேனலை பாருங்க. சேனல் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. ஹாய், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கிறேன்பா, நல்லா இருக்கிறேன். நீங்கள் எந்த ஊர்? க்ராஃப்டி வேர்ல்டு ஓ சுகுமார் ஹாய். என்ன டாடா காமிச்சிட்டீங்க சுகுமார்? கொஞ்ச நேரம் இருக்கலாமே, டைம் ஆகி போச்சா உங்களுக்கு? அதுக்குள்ள கண்ணாடி போடாத ட்ரை பண்ணுறேன். எம்எஸ் ஃபேமிலி வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க எம்எஸ் ஃபேமிலி? ரொம்ப நாள் ஆச்சு. எங்கே வெளிநாடு எங்கன்னா போயிட்டு இருந்தீங்களா? சாப்பிட்டியா? சாப்பிட்டோமா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? வெளிநாட்டுக்கு எங்கன்னா போயிட்டீங்களா? ஒருவேளை ஊட்டி கொடைக்கானல் போயிட்டீங்களோ? குளிர் இந்த வெயிலுக்காக அங்கே போயிட்டீங்களா?
அது பண்ண முடியாது.
உன்னை பார்த்தா பாவமாக இருக்கு மாமா. ரொம்ப பாவமாக இருந்தால் ஒரு ஐநூறுரூவா சூப்பர் சாட் பண்ணா சுகுமார். வெண்ணிலா மோகன் ஹாய், வாங்க வாங்க. சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சுமா. என்ன சுகுமார், என்னை பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்குன்றீங்க. இந்த பரிதாபத்துக்கு ஒரு ஐநூறுரூவா சூப்பர் சாட் பண்ணலாமே. நோ நோ, நாங்கள் வாங்கி தான் பழக்கம், கொடுத்து பழக்கமில்லை. அப்படியா? இல்லை, இந்த பரிதாபத்துக்கு ஐநூறு பத்தாது ஆயிரம் ரூபா போடலான்றீங்களா? Hi hi beer beer don't hi வாங்க. புது வரவெல்லாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. தொடர்ந்து லைவுக்கு வாங்க. இப்போ லைக்கை போடுங்க. ஃபிஃப்டி ஃபோர் நம்பர்ஸ் இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்படியே தொடர்ந்து போகணும் லைவு. வாங்க பார்க்கலாம். சோனி டிரான்ஸ்ஃபர் ஹாய், வணக்கம் வணக்கம், வாங்க. சாப்பிட்டாச்சா? கேம் ஓவரா? லைக் பண்ணுங்க சோனி.
யாருக்கு?
ம் அதுக்குள்ள எவனோ கடா வெட்டிட்டான். கேவி ரெடி, நான் நூறு ரூபாய்க்கு முட்டை வாங்கினா முந்நூறு வித்தா லாபம் தலைவரே. <laughs> வித்து தான் பாருங்களேன் எவ்வளோ லாபம் கிடைக்குதுன்னு.
யாருங்க?
கேவி ரைடர் தமிழ் யூடியூபா சேனலா உங்களது? Like please. வாங்க, ஃபார்ட்டி சிக்ஸ் நம்பர்ஸ் இருக்குங்க. வாங்க வாங்க. என்ன சோனி டிரான்ஸ்போர்ட், என்ன சாப்பிட்டீங்க? இரவு டைம் ஒம்பது பத்து ஆகுது.
கண்ணாடி எடுத்துக்கோங்க.
ம் ம் யூடி எல்லாம் தலைவரே. ஒய்டி அப்படியா? ஐபிஆர் டோன் என்ன பண்ணுற மாமா? லைவ் தான் போட்டிருக்கேன்பா. சேனல் நேமு அது சேனல் நேமா? ஐபிஆர் டோன். டீ சாப்பிட்றீங்களா இந்த டைம் இல்லையா? இந்த டைமில் டிஃபனே இல்லை, சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க. எல்பி நம்ம காத்தோட்டமாக அப்படி போகலாமா? ஹாப்பியா? ஓகே ஓகே போகலாம். நம்மளால் நிறைய பேர் டிஸ்டர்பன்ஸ் ஆகுறாங்க. பொதுவாக நம்ம கண்ணாடி வேற இல்லை.
வாங்க வாங்க வண்ண வண்ண சொல்லெடுத்து இங்கு வந்தது செந்தமிழ் பாட்டு. பாசமுள்ள மல்லிகைப்பூ இது வந்தது பாட்டு. ஓ ம் ஓகே ஐபிஆர். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், விடுகதை கேட்கலாமா? விடுகதை மன்னன் வரவே இல்லையே விஜயபரணி. விடுகதை கேட்கலாமா? கேளுங்க. இன்னொரு விடுகதையா? விடுகதை கேட்கும் விடுகதை மன்னன் விஜயபரணி வரவே இல்லை லைவுக்கு. கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மாதங்கள் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன விடுகதை கேட்குறீங்க பார்க்கலாம், கேளுங்க. ஊரெல்லாம் சுற்றுவார்கள், ஆனால் வீட்டுக்குள் வரமாட்டார். அவர் யார்? காலனி. ஓகேவா? செருப்பு. நான் அதை தானே சொன்னேன், காலனி. நான் மதிப்பா காலனின்னு சொன்னேன், நீங்க செருப்புன்னு சொல்லியிருக்கீங்க. என்றுமே ரெண்டுமே ஒரே நேம் தான். கரெக்ட். எது கரெக்டு? காலனி கரெக்டா, செருப்பு கரெக்டா? Super super. அடுத்த விடுகதை போலாம் வாங்க. வெளியில வந்தால் கொஞ்சம் காற்று ஓட்டமாக இருக்கு. இருபத்தஞ்சு பேர் இருக்கீங்க, வாங்க. போத் உலகமெல்லாம் வெயில் பட்டையை கிளப்புது. குளிர் பிரதேசத்தில் மட்டும் வெயில்லையும் குளிர்தே எப்படி? இந்த ட்விஸ்ட்டுக்கு யாருன்னா பதில் சொல்லுங்கள். இப்போது ஊட்டி, கொடைக்கானல் இங்கெல்லாம் கூட வந்து வெயில் அதிகமாக சுட்டெரிக்கணும். பக்கத்தில் இருக்கிற கோயம்புத்தூரில் அடி தூள் கலப்போம். ஆனால் ஊட்டியில் வரைக்கும் குளிராக இருக்கும், எப்படி? என்ன காரணம்? பெங்களூரில் குளுமையாக இருக்குது, என்ன காரணம்? வெயில் எல்லாம் ஒன்று தானே.
சொல்லுங்க சோனி. அதுக்குள்ள வந்துச்சா? மரமே இல்லாத காடு எது? தலைவரே இவ்வளோ சப்ஸ்கிரைபர், சூப்பர் தலைவரே. என்ன அவ்வளோ சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கோம் நாங்கள். மரமே இல்லாத காடு வேக்காடு. வேக்காடு தான் மரமே இல்லாத காடு.